car வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டு car வாங்கியிருப்போம். திடீர்னு பார்த்தா ஒரு வாரம் கழிச்சு மார்க்கெட்ல வேற ஒரு புது கார் லான்ச் ஆயிருக்கும். இல்லைன்னா நம்ம ரோட்ல பார்த்திருப்போம் புது விதமா, இல்லைன்னா ஃபேஸ் லிஃப்ட் மாடல் வந்திருக்கும். அடடா, ஒரு வாரம் கொஞ்சம் வெயிட் பண்ணி இருந்திருக்கலாம், இல்ல ஒரு ஒரு மாசம் வெயிட் பண்ணியிருந்தா அந்த மாடல் நல்லா இருக்கே அதை எடுத்திருக்கலாம். நம்ம மனசு அலபாயும். இதுக்கு தான் என்ன கார் எல்லாம் வருது அப்படிங்கிறத அப்டேட் தெரிஞ்சுக்கிட்டு புது காரை புக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி மனக்குழப்பங்கள் வராம இருக்கும். ஸோ இந்த மாசத்துல என்னென்ன கார்லாம் லான்ச் ஆயிருக்கு, என்னென்ன கார்லாம் இந்த வருஷத்துக்குள்ள வரப்போகுதுங்கிறத இந்த வீடியோல பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. இந்த வீடியோ நல்லா இருக்குன்னு உங்களுக்கு ஃபீலிங் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள டேரக்டா போயிருவோம். இதுல டிசம்பர்லேயே வந்து நிறைய கார் கம்பெனி வந்து ரிவீல் பண்ணியிருந்தாலுமே ஜனவரியில தான் ஷோரூமுக்கு first time X U V seven double O already பெரிய சக்சஸான ஒரு பிராண்டு, அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணி இப்போ செவன் எக்ஸோன்னு மாத்திருக்காங்க. எப்படி X U V three double O three X O ஆச்சோ அதே மாதிரி X U V seven double O seven X O ஆயிருக்கு. வெறும் நேம் மட்டும் தான் சேஞ்ச் ஆயிருக்கானா டோட்டல் ஸ்ட்ரக்சரே மாத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிளாட்ஃபார்ம் எல்லாமே சேம் தான், பட் இருந்தாலும் ஃப்ரண்ட் கிரில்லு, எல்இடி டிஆர்எல் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா மாத்திருக்காங்க. பின்னாடி இருக்க டெயில் லேம்ப் எல்லாத்தையுமே மாத்திட்டாங்க. அதே மாதிரி ஓவரால் வண்டியோட சைஸ்மே கொஞ்சம் பெட்டரா இருக்கு. ஃப்ரண்ட்ல வந்து எல் ஷேப் டிஆர்எல் மாத்திருக்காங்க. இன்டீரியர்ல பாத்தீங்கன்னா டுயல் ஸ்கிரீன் இருந்ததை இப்போ ட்ரிபிள் ஸ்கிரீனா மாத்திருக்காங்க. ஸோ இதனால கோ பேசஞ்சருக்கு இண்டிவிஜுவலா வீடியோ எல்லாம் பார்த்துட்டு போறதுக்கு கம்ஃபர்ட்டா இருக்கும். ஆல்ரெடி இந்த வண்டியோட டெமோ பீஸ் எல்லாமே ஷோரூம்க்கு வந்துருச்சு. ஆனா இன்னும் புக் பண்ண கஸ்டமர்ஸ்க்கு வண்டி இன்னும் டெலிவரி பண்ண ஆரம்பிக்கல. இது மேபி ஏப்ரல்ல கூட ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுலயே இவி வெர்ஷன் வேணுங்கிறவங்களுக்கு already X E V nine S launch ஆயிடுச்சு. செவன் எக்ஸோ பாக்குறவங்க நைன் எஸ்ஐயும் ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறமா டெசிஷன் எடுங்க. இந்த வண்டியோட விலை பதிமூணு லட்சத்தி அறுபத்தாறுல இருந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் விலை இருக்கு. இது வந்து வண்டியோட ஷோரூம் காஸ்ட் தான். ஆன் ரோடு இதுல இருந்து இன்னொரு மூணுல இருந்து நாலு லட்ச ரூபா எக்ஸஸ் ஆகும். அடுத்ததா கியா செல்டோஸ்ல நியூ ஜெனரேஷன். ஆல்ரெடி டிசம்பர்லேயே இது வந்து ரிவைல் பண்ணியிருந்தாங்க. ஜனவரி ரெண்டாம் தேதி இந்த வண்டி லான்ச் ஆயிடுச்சு. ஷோரூமுக்கு இப்போ வண்டி எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு இந்த வண்டியோட டெஸ்ட் டிரைவ் வேணும்னா மறக்காம முன்னாடியே ப்ரீ புக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வண்டி இப்போ பிளாட்ஃபார்ம் சேஞ்ச் ஆகி கே த்ரீ பிளாட்ஃபார்முக்கு சேஞ்ச் ஆயிருக்கு. அதனால வண்டியோட ஓவரால் லென்த்துமே கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது மட்டும் இல்ல, வண்டியே டோட்டலா ரிஃப்ரெஷ்மெண்ட் ஆயிருக்கு. இதுல இன்ஃபர்டைன்மெண்ட் இப்போ இன்க்ரீஸ் பண்ணி டுவெல் பாயிண்ட் த்ரீ இன்ச்சஸ்ல டூயல் டிஸ்பிளே வந்திருக்கு. இந்த வண்டியிலே engine options one point five litre petrol, one point five diesel ஆப்ஷனோட இருக்கு. இது ஆட்டோமேட்டிக், மேனுவல் ரெண்டுமே அவைலபிளா இருக்கு. இந்த வண்டியோட பிரைஸ் பதினோரு லட்ச ரூபாயில இருந்து இருபத்தோரு லட்ச ரூபாய் வரைக்கும் லென்த் ஆகுது. இது வந்து எக்ஸோரூம் பிரைஸ் தான். ஆன் ரோட் பிரைஸ் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஆகும். இந்த வண்டி உங்களுக்கு உண்மையிலே பிடிச்சிருந்துச்சுன்னா இப்போ புக் பண்ணீங்க அப்படின்னாலுமே பிப்ரவரி மாசம் தான் டெலிவரி எடுக்க முடியும். அடுத்த காரு ரெனால்டோட டஸ்டர். இந்த கார் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் கார். ஏன்னா ஏற்கனவே இந்த கார் வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான மாடல், இதுக்குன்னு தனியா ஃபேன் பேஸே இருக்கு. ஆனா இந்த காரை ரொம்ப நாளா வந்து அப்டேட் பண்ணாமே இருந்தாங்க, ரொம்ப நாளா அவைலபிள் இல்லாம இருந்துச்சு. இப்போ அதை ரிஃப்ரெஷ்மெண்டோட புது பிளாட்ஃபார்ம்ல கொடுக்குறாங்க இந்த காரை. இந்த கார் இந்தியாவுக்கு புதுசா இருந்தாலும் பல வெளிநாடுகள்ல இந்த காரு அவைலபிளா தான் இருக்கு. நமக்கு தான் கொஞ்சம் டிலே பண்றாங்க. இந்த வண்டியை புது சிஎம்எஃப் பிளாட்ஃபார்ம்ல கொடுத்துட்டு ரொம்ப ரகடான டிசைன்ல நல்ல பிரீமியமான குவாலிட்டிலையும் கொடுக்குறாங்க. பழைய டஸ்டருக்கும் இதுக்கும் ஏகப்பட்ட சேஞ்சஸ் இருக்கும். இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த காரை லான்ச் பண்றாங்க. இந்த காரு பதினோரு லட்ச ரூபாயில ஆரம்பிச்சு இருபது லட்ச ரூபாய்க்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பிரைஸை வந்து கரெக்டா யாரும் அனௌன்ஸ் பண்ணல. ஆனா இதுதான் பிரைஸ்ங்கிறத நம்மளும் எதிர்பார்க்கிறோம். இந்த காரை சரியான பிரைஸ்ல லான்ச் பண்ணி காம்படிட்டருக்கு விட அதிகமான ஃபீச்சர்ஸ் மட்டும் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த காரு மறுபடியும் ஒரு பெரிய பூம் கொண்டு வரும். அடுத்ததா மாருதியில இது வரைக்கும் உள்ள நுழையாத ஒரு செக்மெண்ட் அப்படின்னா இவி செக்மெண்ட் தான். அதையும் அவங்க ஆர்என்டி எல்லாம் பண்ணி இப்போ புது செக்மெண்ட்டை உள்ள வராங்க. அதுதான் மாருதியோட இ விட்டாரா. இந்த காரை வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்து ரிவீல் பண்ணிட்டா கூட இன்னும் வந்து car ஷோரூமுக்கு வந்து சேரல. இந்த ஜனவரி மாசம் அதுவும் உள்ள வருது. ஏற்கனவே மார்க்கெட் லீடர் இருக்க டாட்டாவும் சரி மஹிந்திராவும் சரி இந்த போட்டிக்கு இன்னொரு ஆள் பயங்கரமான பூஸ்டோட வருவாங்க. ஏன்னா ஆல்ரெடி மாருதியோட நெட்வொர்க் வந்து பெரிய லெவல்ல இருக்கு, பெரிய சக்சஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் நிறைய வச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த டாடா அண்ட் மஹிந்திராக்கு பெரிய காம்படிஷனா வந்து இந்த இ விட்டாரா இருக்குன்னு நம்புவோம். இந்த வண்டியோட battery forty nine kilowatt and sixty nine கிலோவாட்னு ரெண்டு வேரியண்டா லான்ச் பண்றாங்க. ஒரு வாட்டி ஃபுல் சார்ஜ் பண்ணா ஃபைவ் ஃபார்ட்டி த்ரீ கிலோமீட்டர் வந்து ரேஞ்ச் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாருதியில இருந்து சொல்லியிருக்காங்க. ஆனா ரியல் கிலோமீட்டர் எவ்வளவு கிடைக்குங்கிறது நம்ம ஊர்ல ஓட்டி பார்த்தா தான் தெரியும். இந்த வண்டியில அடிஷ்னலா three sixty camera and level two ADAS எல்லாமே ஆட் பண்ணி கொடுக்குறாங்க. இது ஆல்ரெடி மத்த கம்பெனியில வந்தாலும் மாருதியில இந்த டைம் தான் கொடுக்குறாங்க. இந்த காரு மாருதியில ஒன் ஆஃப் the premium காரா வரும். ஆனா சேஃப்டி ரேட்டிங் எல்லாம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது நம்ம மார்க்கெட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தெரியும். இந்த வண்டி பதினஞ்சு லட்ச ரூபாயில ஸ்டார்ட் பண்ணி இருபத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் வரும் அப்படின்னு பிரைஸ் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தது ஸ்கோடாவோட குஷாக். இந்த வண்டி ஜனவரி இருபத்தி ஆறுல லான்ச் பண்றாங்க. இந்த வண்டி ஏற்கனவே வந்து மார்க்கெட்ல நல்லா சக்சஸ்ஃபுல்லா இருந்தது. என்னைக்கு வந்து கைலாக் லான்ச் பண்ணாங்களோ அதுக்கப்புறம் அது வந்து ஒரு வேல்யூ ஃபார் மணியா வந்ததுக்கு அப்புறம் இந்த வண்டியோட சேல் வந்து குறைஞ்சிருச்சு. அதனாலதான் இந்த வண்டியை இப்ப ரீஃப்ரெஷ் பண்ணி இந்த வருஷம் லான்ச் பண்றாங்க. இந்த வண்டியிலையும் level two ADAS, three sixty கேமரான்னு இப்போ வர லேட்டஸ்ட் மாடர்ன் ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையுமே லோட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டியோட பிரைஸ் பதினோரு லட்ச ரூபாயில இருந்து பத்தொன்பது லட்ச ரூபாய் வரைக்கும் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். ஜனவரி இருபதாம் தேதி இந்த வண்டி ஷோரூமுக்கு வருது. இந்த வண்டியை ஏதாவது டெஸ்ட் டிரைவ் பண்ணணும்னா முன்னாடியே புக் பண்ணி வச்சுக்கோங்க. ஷோரூம் கிட்ட இன்டிமேட் பண்ணி வைங்க. ஸ்கோடால இப்போ வர லைனப் எல்லாமே கொஞ்சம் பெட்டராகவே இருக்கு. ஸ்கோடால வந்து ஸ்லாவியா வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான மாடலா இருக்கு. அதே மாதிரி கைலாக்கு இப்ப நல்லா சக்சஸ் கொடுத்துட்டு இருக்கு. இந்த வண்டி அப்டேட் ஆகி வந்துச்சு அப்படின்னா மார்க்கெட்ல ஒரு பெரிய சேல்ஸ் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுன்றது நான் நம்புறேன். அடுத்ததா நிசான்ல வர கிராவிட். எப்பவுமே நிசான் ரெனால்ட் அண்ணன் தம்பி மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு பெரிய போட்டி இருந்துட்டே இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெனால்ட்ல ட்ரைபர் வந்து ரொம்ப நாளா இருந்துட்டு இருக்கு. ஆனா எம்பிவி செக்மெண்ட்ல நிசான் கிட்ட காரே இல்லாம இருந்தது. அந்த இடத்த வந்து ஃபில்ஃபில் பண்றதுக்காக நிசான் கிராவிட் லான்ச் பண்ண போறாங்க. இந்த வண்டி செவன் சீட்டர் எம்பிவி செக்மெண்ட்ல லான்ச் ஆகுது. இந்த வண்டி ஈக்குவலா ட்ரைபர் மாதிரியே இருக்கும். ஏன்னா ட்ரைபர் இப்பதான் ரீசெண்டா வந்து கொஞ்சம் அப்டேட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப மறுபடியும் இந்த வண்டி பெரிய காம்படிஷனுக்கு வரும்போது number of seven seater cars நம்ம இந்தியால அதிகமாயிட்டே போகுது. இது பார்க்க ஓரளவுக்கு ட்ரைபர் மாதிரி இருந்தாலும் இந்த வண்டியில கொஞ்சம் ரீபேட்ச் பண்ணி முன்னாடி கிரில்லு, பேக் லைட்டு எல்லாமே கொஞ்சம் மாத்தி தான் இந்த வண்டியை லான்ச் பண்றாங்க. இந்த வண்டியில three sixty camera, eight inch infotainment, அது போக நிசானோட பிரீமியம் ஃபீச்சர்ஸ் எல்லாமே லோட் பண்ணி இந்த கார் வரும். இந்த காரோட பிரைஸ் ஆறு லட்ச ரூபாயில இருந்து ஒன்பது லட்ச ரூபாய் வரைக்கும் வருது. அதே மாதிரி இந்த வண்டியோட ஆன் ரோடு பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு பன்னெண்டு லட்ச ரூபாய்க்குள்ள தான் வரும். அந்த மாதிரி வரும்போது பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு செவன் சீட்டர் கார் வர்றது நம்ம ஊர்ல ரெண்டே ரெண்டு கார் தான். ஒன்னு ட்ரைபர், இந்த நிசானோட கிராவிட் மட்டும். இந்த வண்டி ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி ஷோரூம் வரும்னு எதிர்பார்த்து. அடுத்ததா மோஸ்ட் வெயிட்டட் கார் டாடா பஞ்சோட ஃபேஸ்லிஃப்ட் மாடல். இந்த காரு டாட்டாக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் டாட்டாவோட சேல் பூமி எங்கேயோ போச்சு. ஆல்மோஸ்ட் தேர்ட் ஃபோர்த் ரேஞ்சில் இருந்த காரு செகண்ட் பிளேஸ்க்கு அடிக்கடி வந்துட்டு போறதுக்கு முக்கியமான காரும் இந்த டாட்டாவோட punch தான். மைக்ரோ எஸ்யூவி செக்மெண்ட்டை பெரிய அளவுக்கு பூஸ்ட் பண்ணி கொடுத்த பங்கு இந்த டாடா பஞ்சுக்கு இருக்கு. டாடா மோட்டார்ஸ் இந்த வருஷம் இந்த டாடா பஞ்சோட ஃபேஸ் லிப்ட்ல இருந்து அவங்களோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்றாங்க. டாட்டாவோட புதுசா எலிமினேட் ஆன லோகோவோட இந்த கார் லான்ச் ஆகுது. இந்த காரோட இன்டீரியர்ல பாத்தீங்கன்னா டாடா பஞ்சோட ஈவில இருக்கிற சேம் தீமை கொண்டு வராங்க. அதே மாதிரி இதுலயே வந்து ten point two inches touch ஸ்கிரீனோட கொடுக்குறாங்க. ஓவரால் டிசைனுமே கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு. டாடா nexonல வர மாதிரி ஃப்ரண்ட் ஸ்கிப் லைட்ஸ் எல்லாத்தையுமே இதுலயும் கொஞ்சம் கேரி ஃபார்வர்ட் பண்ணிருக்காங்க. இந்த காரோட பிரைஸ் சிக்ஸ் லேக்ஸ்ல இருந்து லெவன் லேக்ஸ் வரைக்கும் வரும்னு பிரைஸ் எதிர்பார்க்கிறோம். இப்ப சொன்னா நம்ம இந்த ஏழு காருமே ஜனவரி மாசத்துல லான்ச் ஆகுது. ஏற்கனவே ரெண்டு கார் லான்ச் ஆயிடுச்சு. இது மட்டும் இல்லாம இந்த வருஷத்துல இன்னும் ஒரு முப்பது காருக்கு மேல லான்ச் ஆகுது. இதுல வின்ஃபாஸ்ட்ங்கிற ஒரு கம்பெனி, வியட்நாமா பேஸ் பண்ண கம்பெனி, நம்ம தூத்துக்குடியில பிளான்ட் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இந்த காரும் வந்து இந்த வருஷத்துல புதுசா இவி செக்மெண்ட்டுக்குள்ள அடிஷனலா ஒரு புது பிராண்ட் வருது. இந்த காரு மே மாசத்துல இருந்து லான்ச் ஆகும்னு எதிர்பார்க்கலாம். விஎஃப் இ தேர்ட்டி ஃபோரும் விஎஃப் எயிட் வந்து லான்ச் ஆக போகுது. எம்ஜி ஹெக்டர் ஆல்ரெடி லான்ச் ஆயிடுச்சு. எம்ஜி ஹெக்டர் பிளஸ் அடுத்து ரீஃப்ரெஷ் பண்ணி இந்த வருஷத்துல விடுறாங்க. சிட்ராயின்லயும் அடுத்து ஃபேஸ் அப்டேட் பண்றாங்க. இந்த மாடல்ல இசி த்ரீ ஆல்ரெடி இருக்கு, இதை வந்து அப்கிரேட் பண்றாங்க. அடுத்தது பசால்ட் இவி. பசால்ட் லான்ச் பண்ணும்போது பெரிய எக்ஸைட்டிங் இருந்தது, இந்த கார் வந்து புதுசா வந்து கூப்பை டிசைன்ல வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா டாடா காரும் சரி இந்த காரும் சரி பெரிய அளவுக்கு நம்ம இந்தியால பாப்புலர் ஆகல. மேபி இந்த இவி லான்ச் ஆனதுக்கு அப்புறம் ஓரளவுக்கு பூஸ்ட் ஆகுதான்றதை பொறுத்து வந்து பார்ப்போம். அடுத்தது இந்தியாவுக்கு அடுத்த பிராண்டா ஓலா எலக்ட்ரிக் வருது. அடுத்தது கியால சைரோஸ் இவி லான்ச் பண்றாங்க. ஆல்ரெடி சைரோஸோட டிசைன் வந்து ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஆனா அப்படி இருந்துமே அந்த வண்டி ஓரளவுக்கு சேல்ஸ் நம்பர் பண்ணிட்டு இருக்கு. இவி வந்துச்சு அப்படின்னா இந்த மார்க்கெட்டும் ஓரளவுக்கு பூஸ்ட் ஆகும். அடுத்ததாகவும் மோஸ்ட் வெயிட்டட் காரு சஃபாரியோட இவி. ஏற்கனவே வந்து மஹிந்திரால இந்த செக்மெண்ட்டுக்குள்ள இவி கொண்டு வந்துட்டாங்க செவன் சீட்டர். அடுத்ததா டாட்டாவும் இந்த களத்துல இறங்குறாங்க. அதே மாதிரி டாட்டால ஆல்ட்ரோஸ் வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஹேட்ச்பேக்கா இருக்கு. அடுத்ததா அதுலயும் இவி மாடல் கொண்டு வராங்க. மஹிந்திரால அதே மாதிரி இவி செக்மெண்ட்ல புதுசா வந்த கார்ஸ்ல பாத்தீங்கன்னா பி சிக்ஸ் இவி நைன் வந்தது. அடுத்ததா பிஇ செவன் வருது. இது பிஇ சிக்ஸுக்கும் இவி நைனுக்கும் நடுவுல பிளேஸ் பண்றாங்க. அடுத்தது மஹிந்திராவோட ஸ்கார்பியோ என்ல ஃபேஸ் லிஃப்ட். இந்த காரு ஆல்ரெடி நம்ம பார்த்து ரொம்ப போர் அடிச்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடுச்சு. அதனால அப்டேட் கொடுத்தாங்க அப்படின்னா எத்தனை பேர் இந்த இந்த காரை லைக் பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்ததா பாக்குறதும் புது செக்மெண்ட் தான், மஹிந்திரா தார்ல இவி செக்மெண்ட். ஸோ ஓவரால் மஹிந்திராவோட எல்லா லைன் அப்லயுமே இவி செக்மெண்ட் கொண்டு வந்துட்டாங்க. அடுத்ததா வோல்க்ஸ்வேகனோட டைகன், அதையும் ஃபேஸ் லிஃப்ட் பண்றாங்க, இந்த வருஷத்துல லான்ச் ஆயிடும். அடுத்ததா ஸ்கோடால ஆக்டோவியாவும் ஸ்லாவியாவும் அப்டேட் பண்றாங்க. அடுத்ததா ஹூண்டாயில வெர்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாடலுக்கு அப்டேட் பண்றாங்க. ஆல்ரெடி செகண்ட் ஜென்ரேஷன் வெர்னா வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லா இருந்தது. அதுக்கடுத்து அப்டேட் பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்சம் சேல்ஸ் நம்பர் குறைஞ்சது. மேபி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்ததுக்கு அப்புறம் இந்த இந்த காரோட டிசைன் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இங்கேயும் சேல் வால்யூம் இன்க்ரீஸ் ஆகுங்கிறத நம்பலாம். அடுத்ததா டொயோட்டால அர்பன் குரூசரோட இவி. இதுலயே வந்து இப்போ வரைக்கும் பெட்ரோல் அண்ட் ஹைபிரிட் தான் வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி அதுவே வந்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்குது. அடுத்ததா இவியும் இந்த செக்மெண்ட்டுக்குள்ள வருது. இப்போ நம்ம சொன்ன கார் எல்லாமே ஆல்ரெடி ரெண்டு கார் லான்ச் ஆயிடுச்சு.
இந்த மாசத்துக்குள்ள இன்னொரு ஏழு கார் லான்ச் ஆகுது. அதுக்கப்புறம் பிப்ரவரில இருந்து நவம்பருக்குள்ள கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு காருக்கு மேல லான்ச் ஆகுது. இதுல நம்ம சில கார் மட்டும்தான் கன்ஃபர்மேஷன் ஆன கார்கள் மட்டும்தான் சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோல பார்ட் டூ போடுறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. இந்த கார்ல எந்த கார் வந்தா நீங்க வாங்குவீங்க அப்படின்னு உங்க மனசுக்குள்ள தோணுதோ அந்த காரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாய் கைஸ், சராங்கே.